வணக்கம் நண்பா, தமிழ் தண்டர்ஸின் அன்பு வணக்கங்கள். ஓய்வூதியதாரர்களுக்கு ஜாக்பாட், மாதம் ரூபாய் 1 லட்சம் ஓய்வூதியம். முழு விபரம் உள்ளே. காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. மேலும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் தொடர்பான லேட்டஸ்ட் அப்டேட்டுகளை உடனடியாக அறிந்து கொள்ள நமது தமிழ் தண்டர்ஸ் சேனலை தொடர்ந்து பாருங்க. பணி ஓய்வு பெறும் நபர்களுக்கு தேசிய ஓய்வூதிய திட்டம் NPS மிக சிறந்த தேர்வாக உள்ளது. மத்திய அரசின் இந்த திட்டத்தில் அனைத்து அரசு அல்லது தனியார் ஊழியர்களும் முதலீடு செய்யலாம். பணி ஓய்விற்கு பின்னும் வாழ்க்கை கவலைகள் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்க வழிவகை செய்யும் ஒரு வேலை கிடைக்க வேண்டும் என்பதே உழைக்கும் வர்க்கத்தின் கனவாக உள்ளது. இதற்காக பலரும் பலவித பெரிய நடவடிக்கைகளை எடுக்கிறார்கள். நன்றாக யோசித்து முதலீடு செய்கிறார்கள். நிதி ஆலோசகர்களுடன் ஆலோசித்து திட்டங்களை தேர்வு செய்கிறார்கள். ஏனென்றால் ஓய்விற்கு பிறகு மக்களுக்கு செலவுகளுக்கு அதிக பணம் தேவைப்படுகிறது. ஓய்விற்கு பிறகு டென்ஷன் இல்லாத வாழ்க்கையை நீங்கள் விரும்பினால் இப்போதிருந்தே அதற்காக திட்டமிட வேண்டும். ஓய்வு காலத்தில் நியாயமான செலவுகள் இருப்பதை நாம் அனைவரும் அறிவோம். இந்த செலவுகளை சந்திக்க உங்களிடம் மாத வருமானம் ஆதாரம் இருக்க வேண்டும். ஓய்வூதியதாரர்களுக்கு மத்திய அரசின் தேசிய ஓய்வூதிய திட்டம் நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் சிறந்த வழியாக இருக்கும். இந்த திட்டத்தின் உதவியுடன் முதுமை காலத்தை மகிழ்ச்சியான முறையில் கழிக்க போதுமான நிதியை திரட்ட முடியும். ஓய்வு காலத்தில் ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 1 லட்சம் ஓய்வூதியமாக பெறுவது ஒருவது இலக்கு என்று வைத்துக் கொள்வோம். அந்த இலக்கை அடைய அந்த நபர் NPSஇல் ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு முதலீடு செய்ய வேண்டும் என்பதை இங்கே விளக்கமாக காணலாம். உதாரணமாக இப்போது 25 வயதுள்ள ஒரு நபர் இதற்கு திட்டமிடுகிறார் என்றால் அவருக்கு இந்த திட்டத்தில் முதலீடு செய்வதற்கான கால அவகாசம் 35 ஆண்டுகள் கிடைக்கும். NPSஇல் மாதாந்திர முதலீடு ரூபாய் 12,000. 35 ஆண்டுகளில் மொத்த முதலீடு ரூபாய் 45 லட்சம். மதிப்பிடப்பட்ட வருமானம் 10%. முதிர்வுக்கான மொத்த தொகை ரூபாய் 4.5 கோடி. வருடாந்திர தொகை 45%, அதாவது ரூபாய் 2 கோடி.
மதிப்பிடப்பட்ட வருடாந்திர விகிதம் 6% ஆகும். 60 வயதில் ஓய்வூதியம் மாதம் ரூபாய் 1.07 லட்சம் ஆகும். ஒருவர் NPSஇல் முதலீடு செய்தால் அவர் 40% வருடாந்திர தொகையை எடுக்க வேண்டும். ஆண்டு தொகையில் இருந்துதான் ஒவ்வொரு மாதமும் ஓய்வூதியம் பெறுவீர்கள். இங்கு செய்யப்பட்ட கணக்கீட்டில் 45% ஆண்டு தொகை எடுக்கப்பட்டுள்ளது. இதன் விகிதம் 6% ஆகும். அதாவது ஓய்வூதிய நிதியில் 45% ஆண்டு தொகைக்கு செல்லும். ஒருவரது ஆனுவிட்டி அதிகமாக அவரது ஓய்வூதியமும் அதிகமாகும். NPSஇல் 40% ஆண்டு தொகையை எடுக்க வேண்டியது அவசியம். NPSஇல் முதலீடு செய்வது வருமான வரி சட்டத்தின் 80 CCD பிரிவு 1Bயின் கீழ் ரூபாய் 50,000 வரையிலான வரி விலக்கு நன்மையும் வழங்குகிறது. இதில் தோராயமான விவரங்கள் மட்டுமே கொடுக்கப்பட்டுள்ளன. முதலீடு செய்வதற்கு முன் நிச்சயமாக நிபுணர்களின் ஆலோசனையை பெறுவது கட்டாயமாகும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாத சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.
இந்த காணொளியை பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் தமிழ் தண்டர்ஸின் நன்றிகள்.